திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காடு கிராமம் கன்னிவாடி பேரூராட்சி ஆலத்தூரான்பட்டி கிராமத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் கன்னிவாடி பேரூராட்சியிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு சாக்கடை நீரானது சாலை ஓரத்திலும் சாலையின் குறுக்கே திரண்டு ஓடுவதால் விபத்துகளும் உயிரிழக்கும் அபாயமும் அதிகமாகி கொண்டு வருகிறது. இதனால் நோய் தொற்று பரவும் அபாயம் இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த கிராமத்தில் பெருவாரியான தெருக்களில் மின் கம்பங்களிலும் மின் விளக்குகளும் சேதமடைந்து காணப்படுவதால் திருட்டுக்கள் அதிகமாகி காணப்படுவதாக கூறப்படுகின்றனர்.
இது விபத்துக்கானதான். இதை நீங்க அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. தெரு விளக்குகள் வந்துட்டு ஒரு தெருவுக்கு அஞ்சு மின் விளக்குகள் கம்பம் இருந்தாலும் அதில் ரெண்டு மட்டும்தான் எரியும், மீத ரெண்டு எரியாதுங்க. இதுவும் டேமேஜான இதில் தான் இருக்கு. இது எப்போ விழுவும்னு அப்படிங்கிறதே தெரியாது. இதுவும் விபத்துக்கானதான். சாதாரண மின்சாரம் நம்ம சாதாரணமாக சொல்றோம், அது விழுந்தா எவ்வளோ காண்டி பாதிப்பாகும்னு நீங்களே பாருங்க. அடுத்து வந்துட்டு காலையில எந்திரிச்சு பார்த்தோம்னா ஒவ்வொன்றும் காணாமல் போய்கிட்டே இருக்கு. அதுக்கு என்ன, இந்த லைட்டு தான் காரணம். என்னதான் நம்ம எவ்வளோ பாதுகாப்பு பண்ணனாலும் ஒரு மனிதன் வந்து அசர நேரத்தில் எல்லாத்தையுமே அவங்க கொண்டு போயிடறாங்க. இதையும் நம்ம முறை பண்ணிட்டோம். இது காரணம் என்னன்னா மின் விளக்கு தான். மின் விளக்கு இருந்தால் யார் என்ன போறாங்கன்னு வெளியாள்களாக இருந்தால் கூப்பிட்டு கேட்பாங்க. இப்போ அதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் மிக குறைவா இருக்கு.
தங்களின் உடல்நலம் கருதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை சரி செய்து தர வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். தினமுல்லை செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாண்டியம்மாள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.